ஹாய் ஃபுவஸ், எம்.ஜி.ஆருக்கு தெரியாமல் கல்யாணம் செய்த வாலியா அப்புறம் சமாதானம் செய்தது எப்படி தெரியுமா? வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது 1965இல் எம்.ஜி.ஆருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. அந்த படத்தில் தான் ஆணையிட்டால் பாடலை எழுதியவர் வாலி ஆவார். இந்த பாடலானது மக்களால் ரொம்பவாக நல்லாவே கொண்டாடப்பட்ட பாடலாகும். இந்த பாடலை பாராட்டி கவிஞர் வாலிக்கு நாடெங்கும் உள்ள ரசிகர்கள் பாராட்டு கடிதம் எழுதி உற்சாகப்படுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் தான் குமரி பெண்ணின் உள்ளத்திலே என்ற பாடலையும் தான் எழுதினாராம். அந்த பாடலை பாராட்டி பெண் ரசிகர்கள் ஒருவர் வாலிக்கு கடிதம் எழுதியுள்ளனார். வாலி எழுதிய லவ் லெட்டர் என்ற நாடகத்தில் அவருக்கு தார். அப்போது நடிகைகள் பலரும் நாடகங்களிலும் நடிப்பது வழக்கமாம். அந்த வகையில்தான் வாலியின் லெட்டர் நாடகத்தில் நடிக்க AVM Rajan உள்பட பலரும் வந்திருந்தனாம். வாலி திடீரென நான் நாடகத்தை நிறுத்த போறேன்னு சொன்னார். இப்படி சொல்றீங்க, நாங்கள் நாடகத்துக்காகவே சினிமாவில் நடிக்கிறதெல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கோம் என்றாராம். இந்த நாடகத்தில் ஹீரோயினாக நடிக்கிற நடிகைக்கு ஒரு ப்ராப்ளமாம். அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்கிறாராம். என்ன ப்ராப்ளம், யாரு கல்யாணம் முடிக்க போகிறாங்க அவங்களுக்கு கேட்குறாங்களாம். வாலி சொல்கிறாரு, நான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்க போகிறேன், அதனால தான் நாடகத்தை நிறுத்த போகிறேன் என்றும் பெரிய குண்டை தூக்கி போட்டாராம். வாலியோ கல்யாணத்தை யாருக்கிட்டையும் சொல்லாமல் சிம்பிளாக நடத்த முடிவு செய்தாராம். பல்வேறு சிக்கல்கள் நடுவில் திருப்பதியில் உள்ள ஒரு கல்யாண மண்டபத்தை புக்கிங்கும் செய்துள்ளாராம் வாலி. ஏப்ரல் 7 அன்று திருமண நாளும் முடிவானது என்றும் இனிதே திருமணம் நடைபெறும் என்றும் கூறினாராம். திருமணமானது நடப்பதற்கு 10 நாட்களுக்கு முன்னர் தான் வாலியை சந்தித்த எம்ஜிஆர், ஏன் நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்க, உங்க கல்யாணத்தை நானே முன்ன நடத்தி வைக்கிறேன்னு கேட்டுள்ளார். அதற்கு வாலியோ, அண்ணே உங்ககிட்ட சொல்லாமலா நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னார். அதனைத் தொடர்ந்துதான் நம்ம கிட்ட சொல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சரி கல்யாணம் நடந்த விஷயத்தையாவது சொல்லி இருக்கலாமே வாலி மீது எம்ஜிஆர் கோபமாக இருந்தாராம். வாலியும் போய் எம்ஜிஆரை நேரில் போய் சமாதானப்படுத்தவில்லை. அதனைத் தொடர்ந்துதான் வாலி இல்லாமல் எம்ஜிஆரின் பட வேலைகளை எல்லாம் நின்று போகிறது. ஆனால் எம்ஜிஆரோ அடுத்த பட வேலைகளை வாலி இல்லாமலேயே எடுக்க முடிவு செய்தார். அந்த சூழலில்தான் எம்ஜிஆர் வாலிக்கும் இடையே கருத்து உள்ளதை சொல்லி நல்லதை செய்வது வருவது மட்டும் என்றிருப்போம் என்ற வரிகளை பார்த்தும் எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே வாங்கி கொண்டாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் பாடல் மூலமாகவே பதிலை சொல்லி சமாதானப்படுத்தியுள்ளார் வாலி என்று கூற. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.